Iqbal kalvi. How to make to use to, in and into in sentence. ஒரு வாக்கியத்தில் to, in, into எப்படி மாற்றத்தை ஏற்படுத்துகிறது என்பதை பார்ப்போம். I am in your home. நான் உன்னுடைய வீட்டில் இருக்கிறேன். You are in our playground. நீ நம்முடைய விளையாட்டு மைதானத்தில் இருக்கிறாய். He is in my house. அவன் என்னுடைய வீட்டில் இருக்கிறான். I am in your home. You are in our playground. He is in my house. இதில் இன் என்பது இல் என்ற உச்சரிப்பை குறிக்கிறது. வீட்டில், மைதானத்தில், வீட்டில். I went to school. நான் ஸ்கூலுக்கு போனேன். You went to park. நீ பார்க்குக்கு போனாய். He went to market. அவன் மார்க்கெட்டுக்கு போனான். I went to school. He went to park. He went to market. இதில் டு என்பது இக்கு என்ற உச்சரிப்பை குறிக்கிறது. ஸ்கூலுக்கு, பார்க்குக்கு, மார்க்கெட்டுக்கு என்ற உச்சரிப்பினை டு என்பது கொடுக்கிறது. I went into market. நான் மார்க்கெட்டுக்குள் போனேன். You went into store. நீ ஸ்டோருக்குள் போனாய். He went into shop. அவன் கடைக்குள் போனான். இதில் இன்டு என்பது இக்குள், மார்க்கெட்டுக்குள், ஸ்டோருக்குள், கடைக்குள் என்பதை குறிக்கிறது. இன்டு. டு என்பது இக்கு என்பதை குறிப்பதை போல இன்டு என்பது மார்க்கெட்டுக்குள் நுழைந்து உள்ளே போறது, போனேன், நுழைந்து போனேன், மார்க்கெட்டுக்குள் நுழைந்து போனேன். நீ ஸ்டோருக்குள் நுழைந்து போனாய். அவன் கடைக்குள் நுழைந்து போனான் என்பதை குறிக்கிறது. இது பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்தடுத்த வீடியோக்களை பாருங்கள். Thanks.